கோவை மாநகரில் உள்ள கரும்புக்கடை மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளில் ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வரும் நிலையில் பல்லாண்டுகளாக போதிய அடிப்படை வசதிகள் இன்றி மக்கள் அவதிப்பட்டு வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இப்பகுதியில் மூன்று தனியார் பள்ளிகளும் ஒரு அரசு தொடக்கப் பள்ளியும் செயல்பட்டு வரும் நிலையில் பாதாள சாக்கடை, சாலை, கல்வி, சுகாதாரம் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் குறித்த கோரிக்கைகள் நீண்ட காலமாக நிறைவேற்றப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கரும்புக்கடை பகுதி கோவை மாநகராட்சி எழுபத்தி ஐந்து மற்றும் எண்பத்தி ஆறு ஆகிய இரண்டு வார்டுகளை கொண்டுள்ளது. இங்கு பாதாள சாக்கடை திட்டம் நடைமுறையில் இருந்தாலும் அவை சீரற்ற முறையில் அமைக்கப்பட்டதால் அடிக்கடி பழுதடைந்து கழிவுநீர் வெளியேறி மக்கள் கடும் சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். மேலும் சாலைகள் குண்டும் குழியுமாக இருப்பதால் பொதுமக்கள் மற்றும் மாணவர்கள் தினசரி பயணத்தில் சிரமம் அனுபவிப்பதாக கூறப்படுகிறது. எனவே பாதாள சாக்கடை முறையை சீர்படுத்தி சாலைகளை போர்க்கால அடிப்படையில் புதிதாக அமைக்க வேண்டும் என கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. இப்பகுதியில் செயல்படும் அரசு தொடக்கப்பள்ளி மூன்று வகுப்பறைகளுடன் தொன்னூறு மாணவர்களுக்கு மட்டுமே வசதி கொண்டதாக இருப்பதால் உயர்கல்விக்காக மாணவர்கள் தனியார் பள்ளிகளுக்கும் வெளிப்பகுதிகளில் உள்ள அரசு பள்ளிகளுக்கும் செல்ல வேண்டிய சூழல் ஏற்பட்டுள்ளது. பொருளாதார ரீதியாக பின்தங்கிய குடும்பங்களைச் சேர்ந்த மாணவர்களின் நலன் கருதி தொடக்கப் பள்ளியை மேல்நிலைப் பள்ளியாக தரம் உயர்த்த வேண்டும் அல்லது உக்கடம் புல்லுக்காடு அருகே உள்ள அரசு நிலத்தில் புதிய மேல்நிலைப் பள்ளி கட்ட வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் கரும்புக்கடை பகுதியில் வங்கி வசதி இல்லாததால் பொதுமக்கள் டவுன்ஹால், குனியமுத்தூர், போத்தனூர் பகுதிகளுக்கு சென்று வங்கி சேவைகளை பெற வேண்டிய நிலை உள்ளது. குறிப்பாக முதியோர் மற்றும் பெண்கள் மிகுந்த அலைச்சல் மற்றும் மன உளைச்சலுக்கு உள்ளாகி வருவதாகவும் கடந்த பத்து ஆண்டுகளாக மனுக்கள் அளித்தும் வங்கி கிளை அமைக்கப்படவில்லை என்றும் கூறப்படுகிறது. எனவே தேசியமயமாக்கப்பட்ட வங்கி அல்லது தனியார் வங்கி கிளை ஒன்றை இப்பகுதியில் அமைக்க வேண்டும் என கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. கரும்புக்கடை பகுதியில் ஆயிரக்கணக்கான மாணவ மாணவியர்கள் கல்வி பயின்று வரும் நிலையில் அவர்களின் அறிவு மேம்பாட்டிற்கு தேவையான நூலகம் அல்லது இ நூலகம் இல்லாததால் கல்வி வளர்ச்சி பாதிக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல சிறார்கள், பெண்கள் மற்றும் இளைஞர்களுக்கான பூங்கா, விளையாட்டு மைதானம் மற்றும் உடற்பயிற்சி கூடம் இல்லாததால் இளைஞர்கள் போதைப்பொருள் மற்றும் கைபேசி அடிமைத்தனத்திற்கு உள்ளாகும் அபாயம் இருப்பதாகவும் கூறப்பட்டுள்ளது. அடிப்படை மருத்துவ வசதிகளுக்காகவும் பிரசவ சேவைகளுக்காகவும் மக்கள் கோவை அரசு மருத்துவமனை அல்லது நஞ்சுண்டாபுரம் ஆரம்ப சுகாதார நிலையத்தையே நாட வேண்டிய சூழல் இருப்பதால் கரும்புக்கடை பகுதியில் அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் மற்றும் பெண்களுக்கான பிரசவ நிலையம் அமைக்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. எழுபத்தி ஐந்தாவது வார்டு சாரமேடு நஞ்சுண்டாபுரம் சாலையில் ஆக்கிரமிப்புகள் அதிகரித்துள்ளதால் கடும் போக்குவரத்து நெரிசலும் விபத்துகளும் ஏற்படுவதாக கூறப்படுகிறது. ஆக்கிரமிப்புகளை அகற்றி போக்குவரத்தை சீர் செய்ய வேண்டும் எனவும் நொய்யலாறு மற்றும் ராஜவாய்க்காலில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றி கழிவுகள் கொட்டப்படுவதை தடுத்து நீர்நிலைகளை பாதுகாக்க வேண்டும் எனவும் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. மேலும் வார்டுகள் எழுபத்தி ஐந்து மற்றும் எண்பத்தி ஆறு ஆகிய பகுதிகளில் தூய்மை பணியாளர்கள் மற்றும் துப்புரவு வாகனங்கள் குறைவாக இருப்பதால் குப்பைகள் தேங்கி நோய் பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தினசரி குப்பை அகற்றும் பணிகளை உறுதி செய்ய கூடுதல் பணியாளர்கள் மற்றும் வாகன வசதிகளை வழங்க வேண்டும் என கோரப்பட்டுள்ளது. கடந்த பத்து ஆண்டுகளாக கரும்புக்கடை பகுதிக்காக ஒதுக்கப்பட்ட அரசு நிதி கோவை நகரின் பிற பகுதிகளுக்கு பயன்படுத்தப்பட்டதாக மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.